இன்னைக்கு உலகத்தின் பல நாடுகளில் இருந்து இந்தியர்கள் நாங்கள் திரும்ப பெற்றுக் கொள்கிறோம் இந்தியர்களேன்னு ஐயா மோடி அறிவிச்சா இந்தியா இயங்கிக் கொண்டிருக்கும், உலகம் இயங்காது என்பதை நாம தெரிந்து கொள்ளணும். துபாய் இயங்காது, சவுதி இயங்காது, அமெரிக்கா இயங்காது, அழிச்சு போவோம் இந்தியர்கள் இல்லைன்னா. அதனாலதான் இன்னைக்கு மோடி எங்கே போனாலும் பெருமை. அப்படி தேசம் ஒரு புதிய உச்சத்தை தொட்டு கொண்டிருக்கிறது என்பது தெரியுமா? நமது இளைஞர்களுக்கு அதை பற்றிய பாடம் இருக்கா? இதை பற்றிய பெருமையை அவர்களுக்கு நாம் சொல்லுகிறோமா? நமது பத்திரிகைகள் மூலமாக போகிறதா? எதெல்லாம் மக்களுக்கு நியூசன்ஸ் வேல்யூவோ அதெல்லாம் பத்திரிகைக்கு நியூஸ் வேல்யூ. ஒரு மனைவி கணவனுக்கு தேநீர் போட்டு கொடுத்தா, கணவன் வந்த உடனே எனக்கு ஒரு வடை செய்து விடு என்றான், உடனே வடை செய்து கொடுத்தால் அப்படின்னா அது நியூஸ் கிடையாது. கணவன் வீட்டிற்கு வந்து ஒரு வடை வேண்டும் என்றால் உனக்கெல்லாம் ஒரு வடையா என்று எண்ணெய் சட்டியை தூக்கி தலையில் கொட்டினால் அது செய்தி. தமிழ்நாட்டில் ஒரு பத்தாயிரம் பஸ் ஆபரேஷன் தினசரி நடந்துட்டு இருக்கு, பத்தாயிரமோ இருபதாயிரமோ. ஆரப்பாளையம் பேருந்து நிலையத்திலிருந்து கிளம்பிய அந்த பேருந்து சரியாக கோயம்புத்தூருக்கு சரியான நேரத்தில் சென்றதுன்னா அது செய்தி கிடையாது. இடையிலே டிரைவர் போதையிலே தள்ளாடினார், அது போய் மரத்துல போய் மோதினார்னா அது செய்தி. அப்போ விதி விதி நியூஸ் கிடையாது, விதி விலக்கு தான் நியூஸ். ஆனால் அதை தொடர்ந்து நாம் படிக்கும் போது என்ன செய்கிறோம்? இந்த விதி விலக்கு தான் விதியாக இந்த சமுதாயத்தில் நடந்து கொண்டிருக்கிறது என்று நினைக்கிறோம். நம்மை சுற்றி தவறான விஷயங்கள் தான் நடந்து கொண்டிருக்கின்றன, நல்ல விஷயங்களே இல்லை என்று நினைக்கிறோம். இன்னும் ஆயிரக்கணக்கான லட்ச இந்த நாடே கெட்டு போச்சுன்னு நினைக்கிறோம். நான் பல சமயங்கள்ல கல்லூரி மாணவர்கிட்ட கேட்டது உண்டு, இந்த நாட்டோட அரசியல்வாதி எல்லாம் மோசம்னு சொல்றவன் கை தூக்கு. கிட்டத்தட்ட எல்லாரும் கை தூக்கிறோம். அரசியல்னாலே அவனுக்கு ஒரு அலர்ஜி. இந்த நாட்டினுடைய அரசு அதிகாரிகள்லாம் சரியில்லைன்னு சொல்றவன் கை தூக்கு தம்பி. கிட்டத்தட்ட ஒரு பாதி பேர் கை தூக்குவான். நான் சொல்வேன், மிச்ச பேர் இன்னும் கவர்மெண்ட் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வந்ததில்லை, நீ போய் பாரு, அதுக்கப்புறம் அவனும் மோசம்னு சொல்லுவேன். ஆசிரியர்கள் கூட சரியில்லை என்று சொல்லுபவர்கள் கை தூக்கு. கொஞ்சம் பேர் கை தூக்குவான். கடைசியா ஒரு பஞ்சு கேள்வி, எங்க அப்பா அம்மா சரியில்லைன்னு சொல்றவன் கை தூக்குன்னு கேட்பேன். இது வரைக்கும் இந்தியாவில் ஒரு இடத்துல ஒரு மாணவன் கூட எங்க அப்பா அம்மா சரியில்லைன்னு கை தூக்கியதே கிடையாதுங்க. கோடிக்கணக்கான தாயும் தந்தையும் நல்லவர்களாக இருக்கிற ஒரு தேசம் நல்ல நாடாகத்தானே இருக்க முடியும். ஒரு மாணவன் கூட சொன்னது இல்லையா, என் பையன் சரியில்லைன்னு சார் சொன்ன அப்பா அம்மாவை பார்த்திருக்கேன், எங்க அப்பா அம்மா சரியில்லைன்னு சொன்ன பையனை நான் பார்த்ததே இல்லை. அப்போ இவ்வளவு நல்லவர்களை உருவாக்குகிற ஒரு நாடு உலகத்துல எங்கெங்க இருக்கு? எங்கேயும் கிடையாது. இவ்வளவு சேரிட்டி இருக்கிற நாடு எங்கேயும் இல்லை. இவ்வளவு கன்சர்ன் இருக்கிற நாடு எங்கேயும் இல்லை. இத்தனை பேர் கொள்ளையடித்து இத்தனை ஆயிரம் ஆண்டுகள் கொள்ளையடித்த பிறகும் கூட இந்த தேசத்தில் மிச்சம் இருக்கிற அளவுக்கு உற்பத்தி செய்ய தெரிந்த தொழிலாளர்களும் தொழில் முனைவோர்களும் இருக்கிற ஒரு தேசம் உலகத்தில் எங்கேயும் கிடையாது. இவ்வளவு குழந்தைகளை பெற்றுக்கொள்ள விரும்புகிற நாடு இல்லை. நாம பார்க்கிற ஸ்வீடன், நாம பார்க்கிற சுவிட்சர்லாந்து, ஹாலந்து, போலந்து, இந்த நாடுகள்லாம் இருக்காது இந்த ஐம்பது வருஷத்துல உலக வரைபடத்துல. ஏன்? அங்க யாரும் குழந்தை பெற்றுக்கொள்ள முன் வருவதில்லை. கிழடு தட்டி போன நாடுகள், கிரே எக்கானமி.
மக்கள் தொகை ரொம்ப வேகமாக குறைந்து கொண்டே போகுது. அங்கே ஆளே இருக்க மாட்டான். இந்தியா மாத்திரம்தான், இந்திய அன்னை மாத்திரம்தான். நீங்க கார்ட்டூன் போட்டீங்கன்னா உலகத்தில் பத்தாயிரம் ஆண்டு காலம் வாழ்ந்த இந்திய அன்னை, ஆனால் கார்ட்டூன்ல பாத்தீங்கன்னா இருபத்தைந்து வயசு பொண்ணு மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருப்பா. என்றும் இளமையாக இருக்கிற ஒரு நாடு பாரத நாடு தான். இதெல்லாம் நம்ம நாட்டினுடைய அசட்டுங்க. இதெல்லாம் வெளியில சொல்ல வேண்டாமான்னு கேட்கிறேன். ஒருத்தன் தண்ணியை போட்டுட்டு தள்ளாடிட்டு இருக்கிறான், அவன்கிட்ட போய், டே உங்க அப்பா எப்படிப்பட்டவர் தெரியுமா, உங்க அண்ணன் எப்படிப்பட்டவன் தெரியுமா, உங்க தாத்தா எப்படிப்பட்டவர் தெரியுமா, அவர் வந்தா ஊரே எந்திரிச்சு நின்று கைத்தட்டி வரவேற்கு தெரியுமா, இப்படிலாம் சொல்லி அவனுடைய பெருமையை சொன்னா தானே அவன் திருந்துவான். நான் சரியில்லாதவன், என் பாரம்பரியம் சரியில்லை, எனது முன்னோர்கள் தவறு செய்து விட்டார்கள், இங்க எல்லாம் ஜாதி பேரை சொல்லி சண்டை போட்டுக்கிட்டு இருந்தான், நமது பெண்களை எல்லாம் அடக்கி வைத்திருந்தோம், புருஷன் செத்து போனா நெருப்புல தூக்கி போட்டு கொளுத்தணும், இப்படி இல்லாததும் பொல்லாததுமாக சொன்னா ஒரு இளைஞனுக்கு எப்படி தன்னை பற்றிய பெருமித உணர்வு வரும்? நான் இந்தியன் என்பதில் அவன் ஏன் பெருமை கொள்ளணும்? இப்படி ஒரு கேவலமான நாட்டில் நான் ஏன் பிறந்தேன் என்று வருத்தப்படுவான். நல்ல விஷயங்களை சொல்லுவோம். அமெரிக்கால விவேகானந்தர் கேட்கிறாங்க, உங்க நாட்டுல புருஷன் செத்து போனா பொஞ்சாதியெல்லாம் தூக்கி நெருப்புல போட்டுருவீங்களாமே. அமெரிக்கால கோபம் அப்படி வருது அவருக்கு. ஏன்னா அவங்க அப்பாவே இறந்துட்டாரு, அவங்க அம்மா உயிர் உயிரோட தான் இருக்காங்க. ராமகிருஷ்ண பரமஹம்சர் இறந்துட்டாரு, சாரதா தேவி உயிரோட தான் இருக்காங்க. இவங்க சொல்ற வங்காளத்திலே மகாபாரதத்துல குந்தி உயிரோட தான் இருந்தா, புருஷன் செத்து போனா. ராமாயணத்துல தசரதன் செத்து போனா, மூணு சம்சாரம் கடைசி வரைக்கும் உயிரோட தான் இருந்தாங்க. விதிவிலக்காக நடந்த சம்பவங்களை சொல்கிறீர்கள்னு சொன்னார் விவேகானந்தர். அவர் சொன்னாரு, இந்த விஞ்ச் ஹட்டுங்கிற பேர்ல உங்க ஐரோப்பா நாட்டுல லட்சக்கணக்கான பெண்களை பட்டப்பகலில் நெருப்பு வைத்து கொளுத்தி கொன்றீர்களே, அதை விடவும் இது ஒண்ணும் மோசம் இல்லைன்னு சொன்னார். வாயை பொத்திக்கிட்டு கம்முன்னு இருந்தான். அவ்வளவு பேரை கொலை பண்ணியிருக்கான் பெண்கள் அமெரிக்கால, ஐரோப்பால. விஞ்ச் ஹட்டுன்னு பேரு. அவர்களாம் வாயை திறந்து இந்தியா மீது ஒரு விரலை காட்டக்கூட அவர்களுக்கு யோகியதை கிடையாது. அவ்வளவு மோசமான ஒரு பின்னணியில வாழ்ந்து வந்த தேசங்கள் எல்லாம் நம்மை குறை சொல்கிறார்கள்னா அது காரணம் நாம தான். சுய விமர்சனம் தவறில்லை, சுயமாக பழி சொல்லுகிற நாடு நம்ம நாடு. நம்மை நாமே பழித்து பேசிக் கொள்கிற நாடு. ஒரு முறை ஐயா அப்துல் கலாம் அவர்கள் சொன்னார்கள், இஸ்ரேல் போயிருந்தாராம் அவர். இஸ்ரேல் நாட்டு பத்திரிகைகள்ல முதல் பக்கங்கள் எல்லாம் அந்த நாட்டில் நடந்த நல்ல விஷயங்கள் தான் வருகிறதுன்னு சொன்னார். அந்த நாட்டு விஞ்ஞானியினுடைய சாதனை, அந்த நாட்டு மாணவனுடைய சாதனை, அந்த நாட்டினுடைய விளையாட்டு வீரன் உலக அளவில் ஒரு பதக்கம் பெற்றிருந்தால் அதை பற்றி அதை பற்றிய விஷயங்கள், ஒரு விவசாயி நெல் உற்பத்தியில் அதிகமாக செய்திருந்தால் அதை பற்றிய விஷயங்கள், இஸ்ரேலில் நெல் விளையுது, இப்படி அந்த நாட்டை பற்றி நல்ல விஷயங்கள் எழுதி அந்த நாட்டின் மீது மரியாதையை உருவாக்குகிறார்கள். கடைசி பக்கங்கள்ல தான் இஸ்ரேலில் நடந்த விபத்து, இஸ்ரேலில் நடந்த கொலை, இஸ்ரேல் அரசியல்வாதிகளுடைய ஊழல், இஸ்ரேல் அதிகாரிகளுடைய லஞ்சம், அதெல்லாம் பின்னாலதான் வருது.
இந்தியாவில் எல்லாமே முதல் பக்க செய்தி. ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்திருந்தா மூலையில மூணாம் பக்கத்துல நாலாவது பத்தியில நான்கே நான்கு வரி கோவண துணி மாதிரி சின்னதா இருந்தா அது நல்ல விஷயம்னு அர்த்தம். மற்ற எல்லாம் ஃப்ராடு, பித்தலாட்டம், பொய், கற்பழிப்பு, திருட்டு, ஏமாற்று, அத்தனை தீய விஷயங்களும் பக்கம் பக்கமாக வரி வரியாக எழுதுவாங்க. அவர்கள் தனியாக சந்தித்து உல்லாசமாக இருந்துள்ளார்கள் அப்படின்னு எழுதுவாங்க, ஆர்வத்தை உருவாக்குறதுக்கு. இவன் போய் பார்த்தானா தனியா சந்திச்சு உல்லாசமா இருந்தாங்கன்னா? ஒருத்தர் கொலையாயிட்டாருன்னு சொன்னா அந்த கொலைக்கு காரணம் கள்ளக்காதலாக இருக்குமோ அப்படின்னு இவனை ஒரு கேள்வி கேட்டுக்குவான் பத்திரிகையில. ஏன்? அப்பதான் வாசகர்களோட ஆர்வத்தை தூண்ட முடியும். அப்பதான் உள்ள போய் வாசிப்பான். கொலைன்னு மாத்திரம் போட்டா இதெல்லாம் நடக்கிறதானேன்ட்டு போயிடுவான். இப்படி வாசிப்பாளர்களுடைய மட்டமான ரசனையை பயன்படுத்தி இந்த நாட்டையே மோசமாக சித்தரிக்கிறார். Unfortunately, these voices become the legitimate voice of India in the world, outside India. அப்ப இதை பற்றி பார்ப்பவர்களுக்கு என்ன தெரியும்? எப்போதுமே முதல் பக்க செய்தியில காஷ்மீர்ல குண்டு வெடிச்சதை சொல்லிக்கிட்டே இருந்தா உலக நாடுகள் மத்தியில என்ன இமேஜ் வரும்? இந்தியாவில் எப்போதுமே குண்டு வெடிப்பு நடக்கும், எப்போதுமே பிரச்சனைகள் இருக்கிற ஒரு தேசம், பயங்கரவாதம் இருக்கிற ஒரு தேசம். அதே ஒரு அமித்ஷா என்ற ஒரு ஆண்மகனும் மோடி என்கிற ஒரு பிதாமகரும் அந்த தீவிரவாதத்தை ஒன்றுமில்லாமல் நீர்த்து போக செய்திருக்கிறார்கள் என்பது எப்படி தெரியும்? இப்ப குண்டு வெடிக்குதா? தேசிய கொடி பறக்குது. மோடி அவர்கள் பிரதமரான பின்பு, அமித்ஷா அவர்கள் உள்துறை அமைச்சரான பின்பு எழுபது ஆண்டு காலம் கையாலாகாத காங்கிரஸ் அரங்காத்த அரசாங்கத்தால செய்ய முடியாத தேசிய கொடியை நாம இங்க ஏற்றி இருக்கிறோம். வீட்டுக்கு வீடு தேசிய கொடி. இதெல்லாம் பத்திரிகைகள் சாதனையாக எழுத வேண்டாமா? தேசத்தை காவு கொடுத்தா வியாபாரத்தை பார்க்கிறது. இதுதான் எனது ஆதங்கமே. இந்த தேசிய ஊடகவியலாளர் சங்கம்ன்றல ஊடகவியலாளர் சங்கம்ன்றல எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. தேசிய அந்த வார்த்தையை நீங்கள் வைத்திருப்பதற்காகவே உங்களை எவ்வளவு வேண்டுமானாலும் பாராட்டலாம். இதை ஒரு அகில இந்திய ஊடகவியலாளர் சங்கம் இல்லை, அது ஜாகிரபி. அகில இந்தியன்னா தேசிய ஊடகவியலாளர் சங்கம்னா தான் இது ஐடியாலஜி, இது பிலாசபி, இதுக்கு பின்னால ஒரு கருத்தியல் இருக்கிறது. ஐயா தேவர் அவர்கள் சொன்னார், இந்தியா சுதந்திரம் அடைந்தால் கூட இந்த நாட்டில் தேசியவாதிகள் ரொம்ப வருஷத்துக்கு கஷ்டப்பட வேண்டியிருக்கும்னு பசும்பொன் தேவர் ஐயா சொல்லியிருக்கிறார். உண்மைதானே? சுதந்திரம் அடைந்த பிறகு கூட இந்த நாட்டில் அதிகம் கஷ்டப்பட்டவங்க யாரு? தேசியம் பேசுகிற தேசியவாதிகள் தான். யாரெல்லாம் ரொம்ப சுகமா இருந்தா இந்த தேசத்துக்கு எதிராக வேலை செய்யறவன்லாம் சுகமா இருந்தான். நீ தேசபக்தனா இருந்தேன்னு சொன்னா உனக்கு அடிதடி கிடைக்கும், லத்தி சார்ஜ் பண்ணுவாங்க, கண்ணீர் போக கிடைக்கும். நீ பயங்கரவாதியா இருந்தேன்னா சிறையில பிரியாணி கிடைக்கும், செல்போன் கிடைக்கும், டிவி கிடைக்கும். அப்படி ஒரு சூழல் இந்த நாட்டில் இருந்ததா இல்லையா?
அதையெல்லாம் மாற்ற வந்ததுதான் அன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி என்பதை நான் இங்கே பெருமையோடு சொல்லிக் கொள்கிறேன். இந்தியாவின் உரிமையை இந்தியாவின் உரிமையை மீட்டெடுத்ததுதான் சுதந்திர போராட்டம். காங்கிரஸ் தலைமையில் நடந்த சுதந்திர போராட்டம். நான் சொல்ற காங்கிரஸ் தேசிய காங்கிரஸ், இத்தாலி காங்கிரஸ் இல்லை. இந்த நாட்டினுடைய உரிமையை மீட்டெடுத்தோம். இது எங்கள் மண், நாங்கள் ஆள்வோம். பாரதிய ஜனதா கட்சி என்ன செய்து கொண்டிருக்கிறது? இந்த நாடு இழந்த பெருமையை மீட்டெடுக்கிற இயக்கம் பாரதிய ஜனதா கட்சி. நாம் இந்த நாட்டின் பெருமையை மீட்டெடுப்பு சார். அயோத்தியில் ஆலயம் அமைக்கிறோம், காசிய பொலிவுறச் செய்கிறோம், தமிழ் மொழியை கொண்டாடுகிறோம். உலகமெல்லாம் நமது நாட்டினுடைய கைத்தறி பொருட்களை ஒவ்வொரு தேசத்திற்கும் போகும்போது ஏதோ பிராண்ட் அம்பாசிடர் மாதிரி பிரதமர் அந்தந்த நாட்டு அதிபர்களுக்கு கொடுத்துட்டு இருக்கார். காஞ்சிபுரம் புடவையிலிருந்து காசியில இருக்கிற கைத்தறி பொருள் வரைக்கும் எல்லாம் கொடுத்து கொண்டிருக்கிறார். அந்த பிராண்ட் அம்பாசிடர் மாதிரி. சீன அதிபரை அழைத்து வந்து மகாபலிபுரத்தை காண்பிக்கிறார். இங்கிருந்து எழுபது ஆண்டு காலம் திருட்டு போன சிலைகள் எல்லாம் உலகத்தின் எந்த நாடுகளில் இருந்தாலும் அவையெல்லாம் திரும்பவும் மீட்டு கொண்டு வரப்பட்டு இதுவரைக்கும் இருநூத்தி முப்பதுக்கும் மேற்பட்ட தெய்வ திருமேனிகள் இங்க திரும்ப கொண்டு வரப்பட்டிருக்கிறது. மோடி ஆட்சியில் எட்டு வருஷத்துல தமிழ்நாட்டில இருந்து போன நடராஜர் சிலை கூட திரும்ப வந்திருக்கு. அதனுடைய மதிப்பு மாத்திரம் நூத்தி ஐம்பது கோடின்னு சொல்றாங்க.